Telangana மாநிலம் வனபர்த்தி மாவட்டம் நாகர் கர்னூல் பொல்லாரம் என்ற ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் தான் ரியல் எஸ்டேட் நடத்தி கொண்டிருந்த தொழிலதிபர் கோகுலா வெங்கடேஷ். இவர் குடும்பத்துடன் ஹைதராபாத்தில் உள்ள லங்கர் ஹவுஸ் என்ற ஒரு பகுதியில் வாழ்ந்து வந்தார். நவம்பர் 21ஆம் தேதி வீட்டை விட்டு வெளியே போன இந்த வெங்கடேஷ் திரும்ப வீட்டுக்கு வரவே இல்லை. நவம்பர் 26ஆம் தேதி வெங்கடேஷனுடைய மனைவி நாகர் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள லக்ஷ்மி நகர் போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. தன்னுடைய கணவன் வெங்கடேஷை காணவில்லை. செல்ஃபோனில் காண்டாக்ட் பண்ணியும் பேச முடியல, ஏன்னா செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. அதனால் உடனே என்னமோ ஏதோ ஒன்று பதறி போய் அந்த லக்ஷ்மி நகர் போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே போனால் அங்கே ஒரு ரைட்டர் உட்காந்துருக்காரு. அந்த ரைட்டர் உடனே சொல்லுமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகாரை அப்படியே டைப் பண்ணுறாரு. இந்த அம்மா சொல்கிறாங்க, 21ஆம் தேதி காணாமல் போன என்னுடைய கணவர் வெங்கடேசன் நாகர் கர்னூல் பகுதியை சேர்ந்த சத்யம் யாதவ் அப்படிங்கிற ஒரு ஆளை பார்க்க போனார். நான் தேடி பார்த்தேன், ஃபோனில் தொடர்பு கொள்ள முயற்சி செய்தேன், எதுலேயுமே எந்த விதமான துப்பும் இல்லை, நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லுது. அந்த ரைட்டர் அப்படியே டைப் பண்ணுறாரு. அப்போ டைப் பண்ணுறப்போ திடீர்னு ஏதோ யோசனையில் இருக்கிறாரு. அந்த யோசனைக்கு பின்பு அப்படியே அவருடைய கை அப்படியே நடுங்குது, படபட படன்னு நடுங்குது. கை நடுங்கும் அளவிற்கு ஒரு காவல்துறை ரைட்டருக்கு எப்படி அந்த யோசனை வந்துச்சு? இந்த வெங்கடேஷ் காணாமல் போன புலன் விசாரணை என்ன ஆனது, என்ன கண்டுபிடிக்கப்பட்டது, இறுதியில் இந்த வெங்கடேஷ் காணாமல் போனது பற்றி கண்டுபிடித்த உண்மைகளை கண்டு தெலுங்கானா மாநிலமே அதிர்ந்தது. சத்யமாதவ கடைசியாக பார்க்க போனார்னு வெங்கடேஷ் மனைவி கொடுத்த இந்த ஒரே ஒரு தகவலை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு போலீஸார் விசாரணையை தொடங்கினாங்க. முதல்ல இது ஒரு சாதாரண ஒரு மேன் மிஸ்ஸிங் கேஸாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக அப்படின்னு போலீஸ் நினச்சாங்க. ஆனால் போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. சரி, இந்த சத்யம் யாதவ் யாருன்னு விசாரிக்க சொல்லி காவல் நிலைய உயர்மட்ட அதிகாரி தனக்கு கீழே இருக்கிற அதிகாரி கிட்ட விசாரிக்க சொன்னாங்க. அந்த அதிகாரியும் சத்யமாதவ் வசிக்கும் பகுதிக்கு வந்தார். அங்கே வந்துட்டு எல்லாம் விசாரணை பண்ணுறார். கர்னூலில் இருந்து நாகர் கர்னூல் கிட்டத்தட்ட ஒரு 110 கிலோமீட்டர் வரை இருக்கும். இந்த பகுதியில் எங்களுடைய புலன் விசாரணையை தொடங்குறாங்க. சத்தியமாதவ் இருந்த நாகர் கர்னூல் வட்டத்தில் அவரை பற்றின முதல் கட்ட விசாரணையை தொடங்கிய அந்த காவல் அதிகாரி அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு இளைஞரை பார்க்குறார். அந்த இளைஞர் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார்னு சொல்கிறார்.
சார், அவன் பேர் ரமதி சத்யநாராயணன் சார். சத்தியம் யாதவன் அவனே சொல்லிப்பான்.
ஒரு 45 வயசு இருக்குது சார். ஒரு வேலையும் பண்ணுறதில்ல. பூமி அடியிலேருந்து புதையல் எடுக்கணும்னு சுற்றுவான், சிறப்பு பூஜை பண்ணுறேன்னுவான். அவனா 4 பேர் வந்து கெட்டு போனதான் சார் மிச்சம்.
அந்த இளைஞர் சொன்ன விஷயத்தை கேட்டு வேகமாக கையில் இருந்த டைரியை எடுத்து அந்த அதிகாரி அந்த இளைஞன் என்ன பேசுகிறான் அப்படிங்கிறத எழுத ஆரம்பித்தார். இந்த போலீஸ் விசாரணையில் வந்து வெங்கடேஷுக்கும் சத்யமாதவுக்கும் வந்து பொதுவான நண்பர்கள் மூலமாக முதல்ல பழக்கம் ஏற்பட்டதாகவும், அப்புறம் வந்து வெங்கடேஷ் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறதுனால ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதற்கு பின்னாடி தான் இந்த சத்யம் யாதவ் வந்து பூஜை, பொக்கிஷம், புதையல் இதெல்லாம் எடுப்பான் அப்படிங்கிறது தெரிய வந்தது. இதனால் வந்து அவருடைய நட்பு வந்து பலப்பட்டதுன்னு சொல்லி போலீஸினுடைய புலன் விசாரணையில் தெரிய வந்துச்சு. இப்படியாக வந்து இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டதுக்கு பிறகு வெங்கடேஷ் கிட்ட சத்யமாதவ் தொடர்ந்து என்னால் புதையலை கண்டுபிடிச்சு எடுத்து தர முடியும்னு சொல்லி வந்திருக்கார். தன்னுடைய குடும்பம் பல தலைமுறைகளாக இந்த பூஜைகளை செய்து வருவதாகவும் தானும் அதை கற்றுக்கொண்டதாகவும் சத்யமாதவ் சொல்லியிருக்கான். முதல்ல நம்பாத வெங்கடேஷ் கொஞ்சம் கொஞ்சமாக சத்யமாதவை நம்ப ஆரம்பிச்சிட்டார். அந்த ஊர் இளைஞன் சொன்ன மீதி விஷயங்களும் வார்த்தைகளும் காவல் அதிகாரிக்கு இடியா இறங்குச்சு.
அது மட்டும் இல்லை சார், அவன் கொலை வேற பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அவனை நம்பி வந்த ஆளுங்களை ஆள்ல காட்டு கூட்டின்னு போய் அங்கே இருக்கிற மரத்தில் இருக்கிற விஷத்தை எடுத்து தீர்த்தம் சொல்லி கொடுத்துருவான் சார். அதையும் நம்பி குடிச்சு செத்துருவாங்க. இப்படி தான் சார் அவன் சாவடிக்கிறதா சொல்லுறாங்க.
இந்த வெங்கடேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய நண்பர்கள் ஒரு 4-5 பேர்த்த கூட்டிகிட்டு போயிருக்காரு. இந்த சத்தியமாதவிட்ட கூட்டிகிட்டு போய், நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்க, இந்த பொக்கிஷத்தையும் புதையலையும் எடுப்பதற்கு இது ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான் வெங்கடேஷ். உடனே இந்த சத்யானவ தனியாக கூட்டிகிட்டு போய், இந்த மாதிரி உன்னுடைய நண்பர்கள்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது, இந்த மாதிரி பூஜை பண்ணுறப்போ பொக்கிஷம் எடுக்கணும் புதையல் எடுக்கணும்னு சொன்னால் நீ மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வெங்கடேஷை கன்வின்ஸ் பண்ணுறார். புதையல் ஆசையை காட்டி பூஜைக்கு 9 லட்சம் தேவைன்னு அந்த பணத்தை முன்னவே வெங்கடேஷ் கிட்ட இருந்து சத்தியமாதவ் வாங்கிட்டான். ஒரு நாள் சத்தியமாதவ் சொன்ன மாதிரி பூஜையும் ஆரம்பிச்சிருச்சு. பூஜைக்கு தனியாக போன வெங்கடேஷ் அங்கே தான் அதிர்ச்சியான சில விஷயங்களை கேட்டிருக்கார். 2 பேரும் பூஜையில் உட்கார்ந்திருந்தப்போ புதையல் கிடைக்க நரபலி கொடுக்க வேண்டும் என்று வெங்கடேஷ்ட சொல்லியிருக்கிறாரு இந்த சத்தியமாதவ். அது மட்டும் இல்லை, இந்த நரபலிக்கு 3 கர்ப்பிணி பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்கார். இதை கேட்ட வெங்கடேஷ்க்கு ஆடி போயிட்டான், அதிர்ந்து போயிட்டான். என்னடா அது, ப்ரெக்னென்ட் உமன், கர்ப்பிணி பெண்களை வந்து நரபலி கொடுக்கறதா? ஐயோ, இதெல்லாம் இந்த வேலையை எனக்கு வேண்டாம், எனக்கு வம்பு வேண்டாம், நாளைக்கு வந்து கொலை கேஸ் என் மேலே வந்துடும் அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் பதறி போகிறான். உடனே சத்தியமாதவ் வந்து, அது ஒன்றும் கவலைப்படாத, நம்ம வந்து கர்ப்பிணி பெண்களையெல்லாம் வந்து நம்ம பலி கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நீ நான் கொடுத்த 9 லட்சத்தை திருப்பி கொடுத்தேன்னு சொல்லி வெங்கடேஷ் சத்யமாதவ்கிட்ட சொல்கிறான். சத்யமாதவுக்கு வந்து 9 லட்சம் ரூபாயை கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால அப்பா கர்ப்பிணி பெண்களை எல்லாம் வச்சு நம்ம நரபலியெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. நாளைக்கு வந்து கொலைக்கேஸ் வந்து உண்மையிலேயே எம்எல்ஏ வந்துடக்கூடாது, ஒரு ஸ்பெஷல் பூஜை பண்ணுவோம், அது வந்து இந்த கர்ப்பிணி பெண்களை வந்து பலி கொடுப்பதற்கு ஈக்குவலாக இருக்கும், நீ வந்துடு, நீ மட்டும் தனியாக வரணும்னு சொல்லி சத்யமாதவ் வெங்கடேஷ்ட சொல்கிறான். அந்த இளைஞன் சொன்ன இன்னொரு தகவல் மூலியமாக போலீஸ் வந்து விசாரணையை வந்து துரிதப்படுத்திட்டாங்க.
இன்னொரு விஷயம் சொல்லிட்டா சார், அவன் பொதுவாக பூஜை செய்கிறதுக்கு ஆள் இல்லாத காடு மலை தான் சார் தேர்வு செய்கிறான்.
இந்த மாதிரி ஒரு புலன் விசாரணையை உணர்ந்த இந்த அதிகாரி வந்து வேகமாக வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறார். போயிட்டு வந்து தான் கேட்ட பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஜோகுலாம்பா கட்வாலா மண்டல டிஐஜி எல்எஸ் சௌஹான் அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு. அவர் தலைமையில் ஒரு அதிரடிப்படையும் ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த சத்ய மாதவ் இந்த காணாமல் போன வெங்கடேஷை வந்து ஒரு ஆள் அரவமற்ற ஒரு மலைப்பகுதிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் இந்த பூஜை பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி தன்னோட பாணியில் வந்து தீர்த்தம்னு சொல்லி விஷத்தை கொடுக்குறான். வெங்கடேஷ் அவ்வளோதான், ஆள் முடிஞ்சார். உடனே என்ன பண்ணான், அந்த முகத்தை வந்து சிதைச்சிடணும், அடையாளம் தெரியக்கூடாதுனால ஆசிட்டை ஊற்றி முகத்தை வந்து அடையாளம் தெரியாமல் பண்ணிட்டான். இது எல்லாமே வந்து விசாரணையிலே தெரிய வந்துச்சு. டிஐஜி சௌஹான் மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா, இந்த விசாரணையில் இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் இந்த மாதிரி தீர்த்தம் சொல்லி இதை கொடுப்பான். கொடுத்துட்டு இறந்து போனால் விட்டு வந்துடுவான், இல்லைன்னா சுயநினைவோடு கிடந்தா வந்து கல்லை போட்டு முகத்தை சிதைச்சிருவான், ஏன்னா வந்து அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிறதும் இந்த புலன் விசாரணையில் தெரிய வந்துச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். 11 கொலைகளை இவன் செய்ததாகவும் அதில் வந்து 7 வழக்குகள் இவன் மேல் பதியப்பட்டுள்ளதாகவும் டிஐஜி சௌஹான் வந்து தன்னுடைய புலன் விசாரணை அறிக்கையில் சொல்லியிருக்கார். ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி 2020 வந்து வனபர்த்தி மாவட்டம் நாகப்பூரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த 4 நபர்களும் முதல்ல வந்து எப்படி படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பது போலீஸ் விசாரணையில் தெரியவே இல்லை. இந்த வெங்கடேஷனுடைய கொலை வழக்கை விசாரிக்கின்ற பொழுதுதான் இந்த கொலைக்கும் இந்த சத்தியம் யாதவிற்கும் தொடர்பு இருப்பதாக போலீசார் சந்தேகப்பட்டு விசாரணையை தொடர்ந்ததில் அவன்தான் இந்த 4 நபர்களையும் காஷிராபி, ஆஷ்மா பேகம், ஹாஜா, அஸ்ரீன் என்ற இந்த இஸ்லாமிய குடும்பத்தை கொடூரமான முறையில் கொலை செய்தது தெரிய வந்தது. இது வந்து பொக்கிஷங்களுக்காக பூஜை பண்ணி அந்த சமயத்தில் வந்து இவங்களை வந்து நரபலி கொடுத்துருக்கான். இந்த 4 கொலை வெங்கடேஷ் இது போன்ற 11க்கும் மேற்பட்ட கொலைகளை வெவ்வேறு மாவட்டங்களில் வந்து இந்த சத்திய மாதவ் பண்ணியிருக்கான். இதில் வந்து அவங்க நகை, பணம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்லை, அவங்க உயிரோடு இருந்தப்ப அவங்ககிட்ட இருந்த நிலத்தையும் எழுதி வாங்கியிருக்கான். இவன் வந்து முதல்ல வந்து பாம்பையும் பூரானையும் பிடிச்சிக்கிட்டு இருந்தவன் தான் அவன். கடைசியில் பூஜை, புதையல், பொக்கிஷன் போயிட்டு நிலத்தை அபகரிச்சிருக்கிறான். இந்த டெட்டனேட்டர்ஸ் வேறு வச்சிருந்து எதுக்குன்னா, இந்த டெட்டனேட்டர்ஸை வச்சு உங்களுக்கு நிலத்துக்கடியில் வந்து வெடி வச்சு அங்கிருந்து புதையலையும் பொக்கிஷத்தையும் எடுத்து கொடுக்குறேன்னு நம்ப வைக்கிறதுக்காக இது போன்ற அந்த வெடிமருந்துகளை அவன் வச்சிருக்கிறான். இப்படி வந்து அவன் வந்து பல்வேறு விதமான ஒரு நாடகங்களை அரங்கேற்றிருக்கிறான். பேரு தான் சத்தியமாத ஒழிய அவன்கிட்ட உண்மையே இதில் கிடையாது. இது போன்ற நபர்களை வந்து நாம் நம்பக்கூடாது. நம்ம வந்து குறுக்கு வழியில் வந்து பணம் வேணும் அப்படின்னு போய் போனோன்னா இது மாதிரி தான் நிலைமை நம்ம எல்லாத்துக்கும் வரும். புதையல் எப்படி வரும், பொக்கிஷம் எப்படி வரும், பூஜையில் வந்துருமா, நரபலி கொடுக்குறேன்னு சொல்லி இந்த மாதிரி 11 கொலைகளை செய்த அந்த பாதகன் இப்பொழுது வந்து தூக்கு தண்டனையை எதிர்நோக்கி இருக்கிறான். அவனுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்தாச்சு. தூக்கு தண்டனை வேணும்னு சொல்லி ஒரு சிலர் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டிருக்கிறாங்க. இது போன்ற மூட நம்பிக்கைகளை விட்டுவிட்டால் நிச்சயமாக நம்மையும் காப்பாற்ற முடியும், மற்றவர்களையும் காப்பாற்ற முடியும், நாம் ஒரு பகுத்தறிவையும் பெற முடியும்.